ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்ஜிஆர்-லட்சுமி, sivaji lakshmi நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் எம்ஜிஆர்-லட்சுமி நடித்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த குமரிக்கோட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த இதய வீணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த சங்கே முழங்கு. இந்த நான்கு படங்களும் எம்ஜிஆரும் லட்சுமியும் நடித்த படங்களாகும். இதில் மாட்டுக்கார வேலன், சங்கே முழங்கு படத்தில் இருவரும் ஜோடியாக நடித்துள்ளனர். குமரிக்கோட்டம், இதயவீணை படங்களில் ஜோடி இல்லை. இவற்றில் மாட்டுக்கார வேலன், குமரிக்கோட்டம், இதயவீணை ஆகிய மூன்று படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். அடுத்து sivaji ganesan லட்சுமி நடித்த படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் காவல் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எதிரொலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தங்கைக்காக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அருணோதயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ராஜராஜ சோழன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உனக்காக நான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தியாகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் குடும்பம் ஒரு கோயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நெஞ்சங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆனந்த கண்ணீர். இந்த பத்து படங்களும் சிவாஜியும் லட்சுமியும் நடித்த படங்களாகும். இவற்றில் காவல் தெய்வம், எதிரொலி, தங்கைக்காக, அருணோதயம், ராஜராஜ சோழன் ஆகிய படங்களில் ஜோடி கிடையாது. இவற்றில் ராஜராஜ சோழன், தியாகம் ஆகிய இரண்டு படங்கள் மட்டும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.